பிரபஞ்சத்தின் மாபெரும் அமைப்புகளில் மனிதனின் வாழ்விடமாக திகழும் ஒரே கிரகம் பூமி. நாம் வசிக்கிறோம், நடக்கிறோம், சுவாசிக்கிறோம், வாழ்கிறோம். இவை அனைத்தும் இந்த சிறிய நீலக்கோளின் மேல்தட்டில்தான் நிகழ்கின்றன. ஆனால் உயிருக்கு ஏற்ற சூழலுடன் கூடிய பூமி எப்படி உருவானது? அதற்குள் என்னென்ன இயற்கை மற்றும் அறிவியல் அதிசயங்கள் உள்ளன? நாம் இதுவரை கண்டுபிடித்ததும் இன்னும் புரிந்து கொள்ள வேண்டியதும் என்ன என்பதெல்லாம் நமக்கு இருக்கக்கூடிய கேள்விகள். அந்த கேள்விகளின் பதில்கள்தான் இன்றைய காணொளியின் முக்கியமான விஷயங்கள். பூமியின் தோற்றம் சுமார் நாலு புள்ளி ஐந்து பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் நிகழ்ந்தது என்று விஞ்ஞானிகள் நம்புகிறார்கள். ஆக சூரிய குடும்பம் உருவானதற்கு பிறகு அதன் மீதமுள்ள மெட்டீரியல்ஸ் மற்றும் தூசியிலிருந்து பல சிறிய வானகவசங்கள் உருவாகியது. இவை ஒருவருடன் ஒருவர் மோதிக்கொண்டு சேர்ந்து பெரிய உருண்டைகளாக மாறியது. இப்படியாக உருவானதுதான் நம்முடைய பூமி. ஆரம்பத்திலே இது முழுக்க உருகிய மெட்டல் மற்றும் மெக்மா போன்ற வெப்பமான அடுக்குகளால் ஆன ஒரு காய்ந்த உருண்டை போலத்தான் இருந்தது. பின்பு மெட்டல் போன்ற கனமான கூறுகள் உள்ளே சென்று மைய கருவாக உருவாகியது. அதற்கு மேல் கூறுகள் மற்றும் தூசிகள் மென்மேலும் அமைந்தன. இந்த செயல்முறையில்தான் பூமியின் மூன்று அடுக்குகள், அதாவது கோர், மேண்டில் மற்றும் கிரஸ்ட், கரு, மண்டலம் மற்றும் புறப்பகுதி ஆகியவையெல்லாம் உருவாகியது. ஆக பூமியின் உள்ளே இருக்கக்கூடிய கரு மிக அதிக வெப்பமும் அழுத்தமும் கொண்டிருக்கின்றது. அது இரும்பு மற்றும் நிக்கல் ஆகிய கனிமங்களாலும் ஆனது. இதில் இருக்கக்கூடிய உலோக ஓட்டம்தான் பூமியின் காந்தபுலத்தை கூட உருவாக்குகிறது. அதை போல பூமியின் மேற்பரப்பிலே நாம் காணக்கூடிய நிறைய விஷயங்கள் டெக்டோனிக் பிளேட்ஸினுடைய இயக்கத்தினால் தான் உருவாகி இருக்கிறது. இந்த பெரிய பாறை பலகைகள் மெக்மாவின் மேல் மிதந்து இயக்கப்படுகின்றன. அவை ஒன்றோடொன்று மோதினால் மலைகள் உருவாகுகின்றன. வேறொரு பகுதியில் அவை விலகினால் பள்ளத்தாக்குகள் உருவாகிவிடுகிறது. இந்த இயக்கத்தினால்தான் நாம் இன்று பார்க்கக்கூடிய ஹிமாலயா மலை, கிராண்ட் கேனியன், அமேசான் பள்ளத்தாக்கு போன்ற இயற்கை அதிசயங்கள் எல்லாம் உருவாகி இருக்கிறது. ஆக பூமியினுடைய சுற்றுப்பாதை மற்றும் சுழற்சி இரண்டுமே உயிரினங்கள் வாழ்வதற்கு ஏற்ப அமைந்திருக்கிறது. பூமி சூரியனை சுற்றுவதற்கு முன்னூற்றி அறுபத்தி ஐந்து புள்ளி இரண்டு அஞ்சு நாட்கள் எடுத்துக்கொள்கிறது. இதுதான் நாம் ஒரு வருடம் என்று சொல்கிறோம். அதை போல பூமி தன்னுடைய அச்சிலே சுமார் இருபத்தி மூன்று புள்ளி ஐந்து டிகிரி சாய்ந்திருக்கிறது. இதனால்தான் பருவநிலைகள், அதாவது சீசன்ஸ் ஏற்படுகின்றன.
ஒரு பகுதியிலே கோடை காலமாக இருந்தால் இன்னொரு பகுதியிலே குளிர்காலமாக இருக்கிறது. இந்த சாய்வும் அதன் சுழற்சியும் தான் வாழ்வுக்கு ஏற்ற ஒழுங்கமைக்கப்பட்ட இயற்கை தத்துவங்களை பூமிக்கு வழங்கியிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அதை போல பூமியினுடைய உயிர்களுக்கான மிக முக்கியமான அம்சம் என்று சொன்னால் அது வளிமண்டலம். அதாவது பூமியின் மேல் இருக்கக்கூடிய வாயுக்களின் இந்த படலம் தான் ஆகாயம் என்று அழைக்கப்படுகிறது. இதில் முக்கியமாக oxygen, nitrogen, carbon dioxide, argon போன்ற வாயுக்கள் இருக்கின்றன. இவை இல்லாவிட்டால் மனிதர்கள், விலங்குகள் மற்றும் செடிகள் வாழ முடியாத ஒரு பகுதியாக இந்த பூமி இருந்திருக்கும். குறிப்பாக ஆக்சிஜன் மனிதர்களுக்கு சுவாசிக்க தேவை, கார்பன் டை ஆக்சைடு செடிகளுக்கு உணவுக்கும் ஒளி சேர்க்கைக்கும் தேவை. அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால் வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய ஓசோன் என்று சொல்லக்கூடிய அந்த அடுக்கும் கூட மிகவும் முக்கியமானது. இதுதான் சூரியனிடம் இருந்து வரக்கூடிய அல்ட்ரா வயலட் கதிர்களை பூமிக்கு வருவதிலிருந்து தடுத்து நிறுத்துகிறது. இந்த யூவிஏ மற்றும் யூவிபி கதிர்கள் மனிதர்களுடைய சருமத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒன்று. ஓசோன் சூரியனிடம் இருந்து வரக்கூடிய இந்த கதிர்களிடம் இருந்து பூமியை பாதுகாக்கிறது என்பதும் மிக முக்கியமான ஒரு விஷயம். அதை போல பூமியினுடைய மற்றொரு முக்கியமான அதிசயம்தான் அதனுடைய நீர்ச்சரிவும் நீர்வளமும். பூமியினுடைய மேற்பரப்பில் சுமார் எழுபத்தி ஓரு விழுக்காடு நீர் இருக்கிறது. அதில் பெரும்பாலும் உப்பு மிகுந்த கடல் நீர். ஆனால் ஏரிகள், ஆறுகள், நீர்வீழ்ச்சிகள், பனிக்கட்டி ஆகிய வடிவங்களிலும் நீர் பரவி இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நீர்தான் பூமியினுடைய உயிர் வளத்திற்கு முதன்மையான ஆதாரமாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. நாம் காணக்கூடிய மழை, மேகம், பனிக்கட்டி, பனிமூடி ஆகிய அனைத்துமே நீரின் நிலைகளின் அடிப்படையாக அமைந்திருக்கிறது. நீர் மேகமாக மாறி மழையாக விழுகிறது. அது நிலத்திற்குள் உறைந்து ஆறுகளாக, குளங்களாக, நிலத்தடி நீராகவும் மாறுகிறது. இதுதான் நீர் மையம், ஹைட்ரோலஜிக்கல் சைக்கிள் எனப்படும் நீர் சுழற்சியாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. இவற்றோடு இணைந்து பூமியின் உயிரியல் மண்டலம் பயோஸ்பேர் மிகப்பெரிய தனித்துவமுடையதாகவும் இருக்கின்றன. உயிரினங்கள் வாழக்கூடிய சூழலை இதுவே குறிக்கின்றது. இதில் மனிதர்கள், விலங்குகள், செடிகள், பூச்சிகள், மீன்கள், பாக்டீரியாக்கள், பூஞ்சைகள் என அனைத்தும் ஒன்று சேர்ந்து ஒரு இயற்கை அமைப்பாக செயல்படுகின்றன. ஒருவருக்கு ஒருவர் நலன் செய்தும் உணவு பாதையை பின்பற்றியும் பரந்த சூழியல் பிணைப்பில் இயங்கும் அமைப்பாகவும் இது இருக்கின்றது. இதுபோன்ற விஞ்ஞான அடிப்படையில் அமைந்த பூமியின் தன்மைகள் உயிரின் வளர்ச்சிக்கு மற்றும் பரிணாம வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியமான சூழலையும் உருவாக்குகின்றன.
அதை போல பூமியின் இயற்கை அமைப்புகளில் மிக முக்கியமான ஒன்று என்றால் அது காந்தப்புலம், மேக்னெட்டிக் ஃபீல்டு ஆகும். பூமியின் உள்ளே இருக்கக்கூடிய கனமான இரும்பு நிக்கல் கலவை பூமியை ஒரு பெரிய காந்த பந்தாக செயல்பட வைக்கிறது. இந்த காந்த புலம் விண்வெளியில் இருந்து வரும் கதிர்வீச்சுகளால் ஆன சோலார் விண்டுகளை தள்ளி வைப்பதிலும் வானவில் எனப்படும் வெளிர் ஒளி நிகழ்வுகளையும் ஏற்படுத்துவதிலே முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த காந்த புலம் இல்லாமல் இருந்தால் பூமியின் வளிமண்டலமே சூரிய கதிர்களால் அழிந்துவிடும். இதனால் உயிரின் வளர்ச்சியும் அபாயத்தில் ஆழ்ந்திருக்கும். அதனால்தான் பூமியின் மையக்கருவின் இயக்கமும் காந்த புலத்தின் பாதுகாப்பும் உயிருக்கான ஒரு இயற்கை கவசமாகவே விளங்கி கொண்டிருக்கிறது. பூமியின் மேற்பரப்பிலே இருக்கக்கூடிய அந்த பசுமை மண்டலம், கிரீன் கவர் கூட இயற்கை சமநிலையை நிலைத்திருக்க உதவுகின்றன. கடற்கரை காடுகள், மழைக்காடுகள், புறக்காடுகள், பனிக்காடுகள் என பல வகையான சூழ்நிலைகளில் வாழும் மரங்கள் மற்றும் செடிகள் ஆக்சிஜனை உருவாக்கி கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சி பூமியின் வெப்பத்தை கட்டுப்படுத்துகின்றன. இதுதான் கிளைமேட் ரெகுலேஷன் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆனால் வனத்தை நாசம் செய்வது மற்றும் பசுமை அழிவுகள் ஆகியவை இந்த சமநிலையை தாக்குவதால் குளோபல் வார்மிங் மற்றும் பருவநிலை மாற்றங்களும் ஏற்படுகின்றன. அது மட்டுமல்ல, பூமியை சுற்றி வருகின்ற சந்திரன் கூட பூமிக்கு ஏற்ப விசித்திரமான பங்கு வகித்துக் கொண்டிருக்கிறது. சந்திரனின் ஈர்ப்பு விசைதான் பூமியில் அலைகள் உருவாக காரணமாகிறது. அது மட்டுமல்ல, பூமியினுடைய சுற்றுவேகத்தையும் இது நெருக்கமாக கட்டுப்படுத்தக்கூடியது. சந்திரன் இல்லாமல் இருந்தால் பூமியின் சுழற்சி வேகம் வேறுபட்ட நிலையிலும் பருவநிலைகளும் மாற்றமடையக்கூடியதாகவும் இருந்திருக்கும். ஆக பூமிக்கும் சந்திரனுக்கும் இருக்கக்கூடிய இந்த நெருங்கிய தொடர்பு உயிரின் பரிணாம வளர்ச்சிக்கே தேவையானதாகவும் இருக்கிறது. அதை போல பூமியின் மேற்பரப்பிலே பல்வேறு உயிரினங்கள் பறந்து கிடக்கிறார்கள். சிலர் கடல் உயிரினங்களாக, சிலர் நிலத்திலே, இன்னும் சிலர் வானத்தில் பறந்து கொண்டு. ஆனால் மனிதன் மட்டும்தான் தனது அறிவால் உலகை மாற்றிய உயிரினமாக இருக்கிறான். ஆனால் மற்ற உயிரினங்களுடன் இணைந்து இயற்கையோடு சேர்ந்து வாழ்வதுதான் பசுமை சமுதாயத்தின் ஒரு அடிப்படை நோக்கமாக அமையும். ஆனால் மனிதர்கள் இயற்கையின் ஒரு பகுதியாக இருந்து கொண்டாலும் கூட தொழில்நுட்ப வளர்ச்சி, தொழிற்சாலைகளின் உருவாக்கம் என்ற முன்னேற்ற பாதையிலே சென்று கொண்டு அதே சமயத்திலே இன்னொரு பக்கம் வனத்தை அழிப்பது, கழிவுகளை ஏற்படுத்துவது ஆகியவற்றால் பூமியின் அமைதியை குலைத்தும் வருகிறார்கள். வளிமண்டல வெப்பம் உயர்வது, கடல் மட்டம் அதிகரிப்பது, பனிப்பரப்புகள் குறைவது போன்ற விளைவுகள் இன்று நம்மால் காண முடிகிறது. இதுதான் குளோபல் கிளைமேட்டினுடைய முக்கியமான அம்சமாகவும் இருக்கிறது. நவீன சுற்றுச்சூழல் ஆய்வுகள், பசுமை தொழில்நுட்பங்கள் மற்றும் நவீன விவசாய முறைகள் போன்றவை பூமியின் நிலைத்த வளர்ச்சிக்கான தீர்வுகளை உருவாக்க முயற்சிக்கின்றன.
பூமியின் அடிப்படை இயங்கு அமைப்புகள், இயற்கை சுழற்சிகள் மற்றும் உயிரணு கழிவுகள் போன்றவை அனைத்துமே சிஸ்டம்ஸின் உட்பட்ட இயந்திரம் போல வேலை செய்கின்றன. நம்மால் இதை புரிந்து கொண்டு நமது செயல்கள் மற்றும் பயன்பாடுகளை கட்டுப்படுத்த முடியும் என்றால் பூமி இன்னும் நீண்ட நாட்கள் உயிருடனும் வசதியுடனும் அழகுடனும் சாத்தியமாக இருக்கும். பூமி சூரிய குடும்பத்தில் உள்ள மற்ற கிரகங்களை விட ஒரு மிக முக்கிய வேறுபாட்டை கொண்டிருக்கிறது. அதுதான் உயிரினத்தின் இருப்பு. இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட எந்த கிரகத்திலும் பூமியைப் போல இந்த அளவிலான உயிரணுக்கான சூழல் இருக்கவில்லை. அதனால்தான் பூமி ப்ளூ மார்பிள் என அழைக்கப்படுகிறது. விண்வெளியில் இருந்து எடுத்த புகைப்படங்களிலே பூமி ஒரு அழகான நீலப்பந்தாக தெரிகிறது. பூமியின் சுழற்சி பூமியின் சுழற்சி, பருவநிலைகள், நீர் சுழற்சி, உயிரணு பரிணாமம், வாயுக்களின் சமநிலை, பசுமை நிலத்தன்மை ஆகியவை அனைத்தும் ஒரே ஒரு சமநிலை கட்டமைப்பில் இயங்குவதால் தான் பூமி வாழக்கூடிய கிரகமாக இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக பூமி எப்படி இத்தகைய சரியான சூழலை உருவாக்கியது என்பதை பற்றி விஞ்ஞானிகள் பல ஆய்வுகளை மேற்கொள்கிறார்கள். ஆனால் இன்னும் தெரியாத பல இயற்கை மர்மங்களும் நம்மால் கண்டுபிடிக்கப்படாத செயல்முறைகளும் பூமியின் அடிப்படை கருவாக இருந்து கொண்டிருக்கிறது. இதுதான் அறிவியலின் அழகு. நம் கண்களுக்கு முன்னால் இருக்கின்ற ஒன்றை முழுமையாக புரிந்து கொள்வது ஒரு அழகிய சவால்தான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் இன்றைய மனித சமூகத்திலே பூமியை பாதுகாக்கும் ஒவ்வொரு முயற்சியும் முக்கியமானது. சிறிய மாற்றங்களாலும் கூட சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, நீர்வள பாதுகாப்பு, மனித நலன் ஆகியவை மேம்பட செய்ய முடியும். பூமி ஒரு சொத்து அல்ல, அது நம்முடைய வாழ்வின் அடித்தளம். இதை நம்மால் மட்டுமல்ல, எதிர்கால தலைமுறைகளும் சந்திக்க, அனுபவிக்க, வாழும் உரிமை இருக்கின்றது. இந்த பூமியின் மீது அக்கறையோடு, அறிவியலோடு மற்றும் நெஞ்சில் மரியாதையோடு பார்க்கக்கூடிய விழிப்புணர்வை வளர்ப்பதே நம்முடைய முதன்மை நோக்கமாக இருக்க வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.